பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி மூன்றில் இருபத்தி ஐந்தாம் கணக்கு பார்க்கலாம். தொண்ணூறு மூலைவிட்டங்கள் கொண்ட பலகோணத்தில் எத்தனை பக்கங்கள் உள்ளன என கேட்கப்பட்டுள்ளது. மூலைவிட்டங்களின் எண்ணிக்கை தொண்ணூறு. என் மூலைவிட்டங்கள் கொண்ட ஒரு பலகோணத்தின் பக்கங்களின் எண்ணிக்கை கணக்கிடுவதற்கான நிபந்தனையானது சூத்திரம் n into n minus மூணு பை இரண்டு. இதில் எண்ணின் மதிப்பு தான் நம்ம கணக்கிடணும். மூலைவிட்டங்களின் எண்ணிக்கையானது தொண்ணூ தொண்ணூறுக்கு தொண்ணூறு என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே n into n minus மூணு பை இரண்டு என்பது எதற்கு சமமாக அமையுது? தொண்ணூறு. இதை சுருக்கி எண்ணின் மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். நியூமரேட்டர் மதிப்பு அப்படியே n into n minus three எழுதிடுறோம். டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய ரெண்டு வலதுபுறம் போகிறப்போ ஒன்பது பெருக்கல் ரெண்டு பதினெட்டு நூற்றி எண்பது. ப்ராக்கெட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய எண்ணால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறப்ப என் பெருக்கல் என் என் ஸ்கொயர் மைனஸ் மூணு என் ஈக்குவல் டு நூற்றி எண்பது. என் ஸ்கொயர் மைனஸ் மூணு என் ப்ளஸ் நூற்றி எண்பது இடதுபுறம் வரப்போ மைனஸ் நூற்றி எண்பதுன்னு ஆகும். இரு எண்களை பெருக்கும் பொழுது மதிப்பானது என் ஸ்கொயரின் கீழ் ஒன்று, மாறிலி உறுப்பு நூற்றி எண்பதுன்னு இருக்குது. ஒன்று பெருக்கல் மைனஸ் நூற்றி எண்பது பெருக்கும் பொழுது மைனஸ் நூற்றி எண்பதுன்னு கூடும் கூட்டும் பொழுது மைனஸ் மூன்றுன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்னா பதினைந்து பெருக்கல் பன்னிரெண்டு, பதினஞ்சு பன்னெண்டு நூற்றி எண்பது. கூட்டும் பொழுது மைனஸ் மூன்று வரணுங்கிறனால எண்ணுக்கு மைனஸ் குறியும் பதினைந்துக்கு மைனஸ் குறியும் பன்னிரெண்டுக்கு ப்ளஸ் குறியும் கொடுக்கலாம். என் ஸ்கொயரின் கீழ் ஒன்று இருக்கிறதுனால நேரடியாக என் மைனஸ் பதினைந்து பெருக்கல் என் ப்ளஸ் பன்னிரெண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம்னு கொடுத்துடலாம். தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறோம். என் மைனஸ் பதினைந்து ஈக்குவல் டு பூஜ்ஜியம், என் ப்ளஸ் பன்னிரெண்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் பதினைந்து வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் பதினைந்துன்னு ஆகும். ப்ளஸ் பன்னிரெண்டு வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் பன்னிரெண்டுன்னு ஆகும். என் ஈக்குவல் டு மதிப்பானது மைனஸ் பன்னிரெண்டு. என் ஈக்குவல் டு மைனஸ் பன்னிரெண்டு. என் என்பது பக்கங்களின் எண்ணிக்கை. பக்கங்களின் எண்ணிக்கையானது எதிர்குறியில் இருக்கிறது, ஏற்புடையதாக அமையாது. எனவே என் ஈக்குவல் டு மைனஸ் பன்னிரெண்டு என்பது ஏற்புடையது அல்ல. அப்போ எண்ணின் மதிப்பானது பதினைந்து மட்டும்தான் இருக்கும். தேர்ஃபோர் பலகோணத்தில் பக்கங்களின் எண்ணிக்கை பதினைந்து ஆகும். Thank you.